Jai Sairam. Welcome back to my channel. சனிக்கிழமை அப்படிங்கிறதுனால பெருமாளுக்கு நான் எப்பவும் பூஜை பண்ணிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இடையில கொஞ்ச நாள் பண்ணலை. இப்போ மறுபடியும் நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். நம்ம சனிக்கிழமை வந்து ஒரு எளிமையான வழிபாடு வந்து நாம் பெருமாளுக்கு செய்யலாம். பெருமாளுக்கும் தாயாருக்கும் வச்சு நாம் செய்யலாம். ரொம்ப நல்லது. நமக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பாக பெருமாள் தீர்த்து வைப்பார். தொடர்ந்து என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நான் வந்து இன்னைக்கு பிரம்ம முகூர்த்த பூஜையும் செஞ்சுட்டு அந்த அதே பிரம்ம முகூர்த்த நேரத்துல தான் பெருமாள் வழிபாடும் நான் வந்து இன்னைக்கு செய்கிறேன். அதுக்காக பெருமாளுக்காக நான் வந்துட்டு ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ் மட்டும் வச்சிருக்கிறேன். இல்லைன்னா பாதாம் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து துளசி தீர்த்தம் வச்சிருக்கேன். விநாயகர் வழிபடுறதுக்காக விநாயகர் வச்சிருக்கேன். இங்கே பெருமாள் பாதம் வச்சிருக்கேன். அதுக்கப்புறம் பெருமாள், லக்ஷ்மி தாயார், இவங்க வந்து ஆண்டாள், இது வந்து சங்கு சக்கர நாமம் இங்கே வச்சிருக்கேன். இவ்வளவுதான். இன்னைக்கு வந்து நாம பெருமாளுக்கு ஒரு எளிமையான ஒரு பூஜை நாம பண்ணிக்கலாம். அதுக்காக நான் பெருமாளுக்கு அர்ச்சனை பண்றதுக்காக நான் வந்து துளசி எடுத்திருக்கிறேன். இந்த துளசியால அர்ச்சனை பண்ண போறேன். பெருமாளுக்கு துளசியில பண்றது ரொம்ப விசேஷம். நீங்க வந்து ஒரு துளசியாவது பெருமாளுக்கு சாத்தி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நாம முழுமுதற் கடவுளான விநாயகரை வழிபாட்டு செஞ்சுட்டு தான் நாம எந்த ஒரு வழிபாடும் செய்யணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குலதெய்வ வழிபாடு கண்டிப்பா செய்யணும். இவங்க ரெண்டு பேர்த்தையும் நாம ஆத்மார்த்தமா வணங்கிட்டு அதுக்கப்புறம் நாம பெருமாள் பூஜையை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். விநாயகரையும் குலதெய்வத்தையும் வழிபாடு பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வந்து இப்போ நான் பெருமாளுக்கு வழிபாடு செய்ய போறேன். அவருக்கு உண்டான 108 அஷ்டோத்தரம், அதாவது 108 போற்றிகள் சொல்லி பெருமாளுக்கு துளசியால அர்ச்சனை பண்ண போறேன். இதுதான் அந்த திருமாலோட 108 போற்றிகள். இதை வந்து படிச்சு நாம வந்து பெருமாளுக்கு துளசியால அர்ச்சனை பண்ணிக்கலாம். இப்போ நான் பெருமாளுக்குரிய 108 அஷ்டோத்தரம் சொல்லி நான் பூஜையை நல்லபடியாக நிறைவு பண்ணிட்டேன். இப்போ தீபாராதனை காட்டிக்கலாம். பெருமாளை நல்லா நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை வேண்டி நல்லபடியாக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. துளசியால் பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டேன்.
இவ்வளவுதான். இது ரொம்ப எளிமையான பூஜை வழிபாடு தான் பெருமாளுக்கு. நீங்க முடிஞ்சா ஒவ்வொரு சனிக்கிழமையும் இந்த வழிபாட்டை செஞ்சுட்டு வரலாம். அதாவது பெருமாளுக்கு மிகவும் உகந்த தினம் வந்து சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை அன்று பெருமாளை நாம ஆராதனை செஞ்சு வழிபாடு செய்யறது நம்முடைய வாழ்க்கையில ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்பதற்கு பெருமாள் வந்து வழி கொடுப்பாரு. முக்கியமா சனி பகவானோட சங்கடத்துல இருந்து பெருமாள் எம்பெருமான் வந்து நம்மளை வந்து காப்பாத்துவாரு. சனிக்கிழமை அன்னைக்கு விரதம் இருந்தீங்க அப்படின்னா காலையில எந்திரிச்சு நீராடி நெத்தியில திருநாமம் இட்டு ஓம் நமோ நாராயணாய நமக அப்படின்னு இந்த பெருமாளோட திருமந்திரத்தை நீங்க சொல்லிட்டு வாங்க. இந்த மந்திரம் வந்து ரொம்ப ஈஸி தான். உங்களால 108 அஷ்டோத்திரம் சொல்ல முடியல அப்படின்னா இந்த மாதிரி பெருமாளுக்கு உண்டான இப்படி ஒரு சிம்பிளா ஒரு வரியில இருக்கிற மந்திரத்தை நீங்க சொல்லிட்டு வாங்க. அன்று முழுவதும் சாத்வீகமா நீங்க வந்து எளிமையான ஒரு உணவை வந்து எடுத்துக்கோங்க. முடிஞ்சா பெருமாள் கோயிலுக்கு கண்டிப்பா போயிட்டு வாங்க. பெருமாளுக்கு உகந்த துளசி மாலைய பெருமாளுக்கு அணிவிச்சுட்டு வாங்க. கண்டிப்பா பெருமாளோட பரிபூரண அருள் வந்து நமக்கு கிடைக்கும். நாம முதல்ல தாயாரை பார்த்துட்டு தான் பிறகு பெருமாளை பார்க்க போனோம் அப்படின்னா நாம செல்வதற்கு முன்னாடியே நம் குழந்தை நம்மிடம் இருக்கிறான், நம்ம கிட்ட வந்திருக்கிறாங்க, அவனுக்கு வந்து அனுகிரகம் மட்டுமே செய்யுங்க அப்படின்னு நமக்காக சிபாரிசு செய்து தாயார் வந்து பெருமாள் கிட்ட முறையிடுவாங்களாம். தாயாரை பார்த்துட்டு வரும் நம்ம தாயாரோட சிபாரிசு கிடைச்சதுனால நாம கேட்டதை எல்லாமே கிடைக்க செய்து அனுகிரகம் செய்வாராம் பெருமாள். அதனால முதல்ல தாயாரை பார்த்து வணங்கிட்டு அடுத்து பெருமாளை தரிசிப்பது ரொம்ப சிறப்பு. திருப்பதியில பெருமாள் நெஞ்சிலேயே தாயார் இருப்பதனால தாயாருக்கு திருமலையில ஒரு தனி சன்னதி இல்ல. சனிக்கிழமை தோறும் பெருமாள் கோவிலுக்கு சென்று தரிசனம் செஞ்சு வீட்டுல ஸ்லோகங்கள் படிக்கிறது நம்முடைய வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள் படிங்க, ஈஸியா எவ்வளவோ இருக்கு. நான் அடுத்தடுத்த பதிவுல கண்டிப்பா கொடுக்கறேன். நீங்க வந்து அந்த ஈஸியான ஸ்லோகங்கள் வந்து பெருமாளுக்கு படிங்க. அப்படி கஷ்டமா இருக்கு அப்படின்னா ஓம் நமோ நாராயணா அப்படின்னு கூப்பிடுங்க. பெருமாளே கோவிந்தா கிருஷ்ணா அப்படின்னு கூப்பிட்டாலே கண்டிப்பா கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவாங்க. பிரிந்த இந்த மாதிரி சனிக்கிழமை பூஜை நாம செஞ்சுட்டு வர்றதுனால பிரிந்த தம்பதிகள் வந்து ஒன்று சேருவாங்க. மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும், குழப்பமான மனம் வந்து நமக்கு தெளிவாகும், செல்வ செழிப்பு உண்டாகும், ஆரோக்கியம் சிறக்கும். அதாவது பெருமாளோட அனுகிரகம் பெற்று நம்ம வாழ்க்கையில நிறைவான பயனை வந்து நாம பார்க்கலாம். அதனால முடிஞ்சா நீங்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் வீட்டுல போட்டோ இருக்கு அப்படின்னா பெருமாளுக்கு நீங்க போட்டோ வச்சு வழிபாடு பண்ணலாம். போட்டோ இல்ல சிலை இருக்கு அப்படின்னாலும் சிலை வச்சு பண்ணுங்க. ரெண்டுமே இல்லை அப்படின்னா முடிஞ்சா பக்கத்துல இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. பக்கத்துல பெருமாள் கோயிலும் இல்லை அப்படின்னு நீங்க நினைச்சீங்க சொல்றீங்க அப்படின்னா நீங்க வந்து ஆத்மார்த்தமா அந்த பெருமாளோட மந்திரத்தை ஓம் நமோ நாராயணா உங்களுக்கு என்ன தெரியுதோ அதை சொல்லி ஆத்மார்த்தமா உங்க வீட்லயே நீங்க மனசார நினைச்சு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா உங்க பிரார்த்தனைகள் எல்லாத்தையுமே பெருமாள் வந்து நிறைவேற்றி கொடுப்பாரு. கண்டிப்பா நீங்களும் நல்ல பலன் அடைவீங்க. ஒரு முறை அது மாதிரி செஞ்சு பாருங்க. Thank you friends. என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். இது போல ஆன்மீக பதிவுகள் உங்ககிட்ட நான் நிறைய ஷேர் பண்றேன். Thank you friends.